நீ என்ன கேட்கிறாய்?
நீ துப்பாக்கியை பிடிக்கும்போது நானும் துப்பாக்கி பிடித்தால் நாம் சட்டத்தை பற்றி பேசலாம். நீ கத்தியை பிடிக்கும்போது நானும் கத்தியை பிடித்தால் நாம் விதிகளைப் பற்றி பேசலாம். நீ வெறும் கையுடன் வந்து நானும் வெறும் கையோடு வந்தால் அப்போது நாம் காரணங்களைப் பற்றி பேசலாம்.
மாறாக உன் கையில் துப்பாக்கி இருந்து என் கையில் கத்தி மட்டுமே இருந்தால் உண்மை உனது கைகளில் உள்ளது. நீ துப்பாக்கி வைத்திருந்து என் கையில் எதுவும் இல்லை என்றால் உன் கையில் வைத்திருப்பது ஆயுதம் அல்ல, அது என் வாழ்க்கை. சட்டம், விதிகள் மற்றும் ஒழுக்கம் என்ற கருத்துக்கள் பொருளை மட்டுமே கொண்டுள்ளன. அவை சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை அல்ல. இந்த உலகின் கடுமையான உண்மை என்னவென்றால், பணம் பேசுகிற போது உண்மை அமைதியாகிவிடும். ஆனால் அதிகாரம் பேசும் போது பணம் கூட மூன்று படிகள் பின்வாங்குகிறது. விதிகளை உருவாக்குபவர்கள் பெரும்பாலும் அந்த விதிகளை உடைப்பவர்களே. விதிகள் பலவீனமானவர்களுக்கு சங்கிலி. அதுதான் வலிமையானவர்களின் கருவி. இந்த உலகில் எஜமானர்களின் விளையாட்டுக்கு எந்த நன்மையும் போராடதான் வேண்டும். பலவீனமானவர்கள் மட்டுமே சோம்பேறிகளாக உட்கார்ந்து இருக்க, காத்து கிடக்க தங்கள் பங்களிப்பை கொடுக்கிறார்கள்.